தமிழ் புலிகள் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஏழணி அவர்களை கண்டன உரை நிகழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து யாருங்கிறது இப்பவுமே சொல்லிருங்க.
சமத்துவ நாயகன் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அருமை தோழர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களினுடைய படுகொலை தமிழகத்தையே ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கிறது. இந்த நாட்டிலே தலித்தாக பிறந்தவன் ஒருவனுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் என்று அனைத்து பட்டியலின இயக்கங்களும் போராடி கொண்டிருக்கின்ற சூழலில் ஒரு தலைவனையே பாதுகாப்பற்ற சூழல், தலைவனுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது என்பதை இந்த படுகொலை நிரூபித்திருக்கிறது. ஒரு தலைவனுக்கு, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இளைஞனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த கொடூரமான கொலை என்பது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியாவேயே, இந்திய மக்களையே அவமானத்துக்குள்ளாக்குகிற ஒரு செய்தியாகும். ஒரு தலைவனுக்கு இந்த நிலைமைதான் என்கின்ற சூழலிலே சாதாரண ஒரு மக்களினுடைய நிலைமை என்ன என்கின்ற கேள்வி எல்லா சாதாரண மக்களிடமும் தொக்கி நிற்கிறது. பத்திரிகையாளர்களிடமும் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவரிடமும் ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்கிறது இந்த படுகொலை. அந்த மாதிரியான ஒரு படுகொலைக்கு நாம் உரிய நீதியை பெற வேண்டிய கட்டாயம் தேவையும் இருக்கிறது. அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாடு ஜனநாயக நாடாக நாம் எல்லோரும் உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாடு சமத்துவமான ஒரு நாடாக நாம் எல்லாரும் உணரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே தோழர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களுடைய படுகொலைக்கு தமிழக அரசு உடனடியாக பகுஜன் சமாஜ் கட்சி அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்ற சிபிஐ விசாரணையை உடனடியாக துரிதப்படுத்தி ஆணையிட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக தோழர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களுக்கு வீர வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.